அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உறவுகளின் மறுமை நிலை என்ற தலைப்பில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நம் மீது பாசமும் நேசமும் வைத்திருக்கும் பெற்றோர் உலகில் எவ்வாறு இருந்தார்களோ அதற்கு அப்படியே நேர் மாற்றமாக மறுமையில் இருப்பார்கள் என்று இறைவேதம் நமக்கு கூறுகிறது. அவற்றை பார்க்கும்போது மிக அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தாலும் அதுவே மறுமையின் யதார்த்த நிலையாகும் என்பதை உணரலாம். ஏனென்றால் மறுமையின் கொடுமை படுபயங்கரமாக இருக்கும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, அதை நீங்கள் பார்க்கும் நாளில் பாலூட்டும் ஒவ்வொரு பெண்ணும் தான் எதற்கு பாலூட்டினாலோ அதை மறந்து விடுவாள். ஒவ்வொரு கர்ப்பிணியும் தனது கருவை பிரசவித்து விடுவாள். நீர் மக்களை போதையில் இருப்பவர்களாக காண்பீர். ஆனால் அவர்கள் போதையில் இருப்போர் அல்ல. மாறாக அல்லாஹ்வின் வேதனையை மிக கடுமையானது. பெண்கள் பிரசவத்தின் போதுதான் கடுமையான துன்பத்திற்கு உள்ளாவார்கள் என்பதை பார்த்தோம். ஆனால் மறுமையின் துன்பத்திற்கு முன்னால் அவற்றை ஒப்பிடுகையில் இது என்ன கஷ்டம் என்பதை உணர்த்தும் வகையில் யாருடைய உதவியும் இல்லாமல் தனது பிரசவத்தை தாமே பிரசவித்து விடும் நிலை ஏற்படும். அதே போன்று இவ்வுலகில் பிள்ளைகள் இரவு நேரங்களில் தூக்கமின்றி அழுகுரல் எழுப்பினால் அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக தூக்கத்தையும் தூக்கி எறிந்த தாய்தான் மறுமையில் தனது பால்குடி பிள்ளையையே தூக்கி எறிந்து விடுவாள். அப்படியென்றால் தாயின் பாசம் மறுமையில் எங்கே? தாயின் பாசம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த மனித சமூகமும் நாளை மறுமையில் தன்னுடைய நிலை என்ன என்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார்களே தவிர மற்றவர்களின் நிலை என்ன, பிள்ளை, தாய், தந்தை, மனைவி, உற்றார் உறவினர் ஆகியோரின் நிலை என்ன என்பதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இதற்கான காரணம் மறுமையின் வேதனை கொடூரமானதாக இருக்கும் என்பதுதான். இவர்கள் அனைவரும் தனக்காக வாதிடுவார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, அந்நாளில் ஒவ்வொரு மனிதனும் தனக்காக வாதிடுவதற்காக வருவான். தனக்காக மட்டும் வாதிட வருவார்கள், மற்றவர்களை மறந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் திருக்குரானில் அல்லாஹ் கூறும்போது, சூர் ஊதப்படும் போது அன்றைய தினம் அவர்களுக்கு இடையே உறவுகள் எதுவும் இருக்காது. அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். உலகில் நாம் துன்பத்திற்கு உள்ளாகும் போது, நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போது நம்மை நலமாக பக்குவமாக பார்த்து கொண்டவர்கள், பராமரித்தவர்கள் யாரும் மறுமையில் விசாரிக்க கூட வரமாட்டார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, மறுமை நாளில் உங்கள் உறவினர்களோ உங்கள் பிள்ளைகளோ உங்களுக்கு பயனளிக்கவே மாட்டார்கள் என்று கூறுகிறான். உலகில் உறவுகளின் அன்பையும் பாசத்தையும் பார்த்து வளர்ந்த நமக்கு மறுமையில் எந்த துன்பம் ஏற்பட்டாலும் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள், ஒரு வார்த்தை கூட விசாரிக்க மாட்டார்கள் என்பதை படிக்கும் போதே பயமாகவும் நடுக்கமாகவும் உள்ளது. இந்த உலகில் ஏதேனும் பிரச்சனை என்றவுடன் ஓடோடி வந்த உறவுகள் மறுமையில் நம்மை கண்டு ஓடி விடுவார்கள் என குரான் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. அத்தியாயம் எண்பது வசனம் முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்பதில் அல்லாஹ் கூறுகிறான், அந்நாளில் பெரும் சப்தம் ஏற்படும் போது தனது சகோதரனையும் தாயையும் தந்தையையும் மனைவியையும் பிள்ளைகளையும் விட்டு மனிதன் வெருண்டோடுவான். அந்நாளில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறரை கவனிக்காமல் தன்னை பற்றியே கவனம் செலுத்தும் ஒரு நிலைதான் இருக்கும்.
அந்நாளில் சில முகங்கள் ஒளிமயமாக இருக்கும், மகிழ்ந்து சிரித்து கொண்டிருக்கும். இந்த நிலையை ஒவ்வொரு மனிதனும் அனுபவித்தே ஆக வேண்டும். மறுமையில் நிற்கும் போது நாம் யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தோமோ, யாருடைய முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என ஆசைப்பட்டோமோ, யாருக்காக வாழ்ந்தோமோ, யாருக்காக பல துயரங்களை அனுபவித்தோமோ, அப்படிப்பட்டவர்கள் மறுமையில் நமக்கு முன்னால் வந்தாலும் அவர்களை பார்ப்பதற்கு கூட தயாராக இருக்க மாட்டோம். அவர்கள் நீண்ட வருடம் ஏக்கத்திற்கு பின் பிறந்த குழந்தையாக இருந்தாலும், நமது உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஆசை ஆசையாக அரவணைத்த மனைவியாக இருந்தாலும், நாம் தான் அவர்களின் நோக்கம் என்று வாழ்ந்த நமது பெற்றோர்களாக இருந்தாலும் சரியே. இன்னும் ஒருபடி மேலே அல்லாஹ் அவர்களின் செயலை பற்றி கூறுகிறான். இறைவனிடம் அவர்கள் பேரம் பேச விரும்புவார்கள். அந்நாளில் அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது அவர்கள் ஒருவருக்கொருவர் காண்பிக்கப்படுவார்கள். அந்நாளின் வேதனைக்கு மாற்றாக தனது பிள்ளைகளையும் மனைவியையும் சகோதரனையும் தன்னை அரவணைத்து வாழ்ந்த உறவினரையும் பூமியில் உள்ள அனைவரையும் ஈடாக கொடுத்து அது தன்னை காப்பாற்ற வேண்டுமென குற்றவாளி விரும்புவான். எனக்கு எந்த துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, எனது குழந்தைகளுக்கு எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது என தன்னையே அர்ப்பணித்த பெற்றோர் மறுமையில் வேதனையை பார்த்த பின்பு தன்னை எப்படியாவது காத்து கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருக்கும்போது அன்பும் பாசமும் கொட்டி வளர்த்த தனது பிள்ளையை வேதனைக்கு ஈடாக கொடுக்க முனைவார்கள். ஆசையுடன் கட்டிய அழகான அன்பான மனைவியை இறைவா அவர்களை வேதனை செய்ய நீ எடுத்துக்கொள் என கூறுவான். இந்த மனைவிக்காக தாயையும் தந்தையும் ஏன் ஏன் தனது மார்க்கத்தையே தூக்கி போட்டவன் மறுமையில் மனைவியை அடைமானம் வைத்து தன்னை காத்து கொள்ள நினைப்பான். உறவுகளுக்காக மார்க்கத்தை வளைத்து அவர்களின் தீமையான காரியங்களில் பங்கு கொண்ட நிலையில் இறைவா எனது உறவை எடுத்துக்கொள் என கூறுவான். இன்னும் இவர்கள் உனக்கு போதவில்லை என்றால் உலகில் வாழ்ந்த அனைத்து மக்களையும் நீ எடுத்துக்கொள், நான் மட்டும் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என ஆசைப்படுவான். இப்படிப்பட்ட உறவுகளுக்காக சிலர் மார்க்கத்தை விட்டு கொடுத்து விடுகின்றனர். மறுமையில் உறவுகளின் நிலவரம் இவ்வாறு எனும்போது எப்படி பெற்றோருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் சமரசம் செய்ய முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். இறைவன் கட்டளையிடுவது போன்று இவ்வுலகில் உறவை இணைத்து வாழ வேண்டும், அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் மீது வைத்துள்ள அன்பிற்காக மார்க்கத்தை விட்டு கொடுத்து வாழக்கூடாது. இந்த உலகத்தில் உறவுகள் மீது அன்போடும் பாசத்தோடும் வாழ வேண்டும். ஆனால் அதே சமயம் மறுமையில் அந்த உறவுகள் நம்மை ஒருபோதும் காப்பாற்றப் போவதில்லை என்பதை உணர்ந்து மார்க்கம் காட்டிய அடிப்படையில் உறவை பேணி மறுமையில் வெற்றி பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.